டிசி டாக்ஸ் நிகழ்ச்சிக்குள் உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்றைய தினமும் எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய அதிதியாக வந்திருக்கின்றவர் ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவுக்கு எங்களுடைய கட்சி ஆதரவு என்று அறிவித்து அடுத்த நாள் என்று நினைக்கின்றேன். சரியா?
ம் சரிதான்.
கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவருமான செந்தில் தொண்டமான் உங்களை நாங்கள் நிகழ்ச்சிக்குள் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
வணக்கம்.
ஜனாதிபதி தேர்தல் போட்டி இப்போ ரேஸ் ஆரம்பிச்சிருச்சு, எப்படி போகுது ரேஸ்?
ரேஸ் நல்லா தான் போகுது. பொதுவாக இந்த இடத்துல வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒரு கடினமான சூழ்நிலையிலேருந்து இந்த நாட்டை மீட் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. முழுமையாக இந்த நாடு வந்து மீட் எடுக்கப்படலை. பாதி தூரம் தான் பயணம் போயிருக்குது. இன்னும் பாதி தூரம் வந்து இதே மாதிரி பயணம் போனால் விரைவில் இந்த நாட்டு வந்து பழைய நிலைமைக்கு திரும்பும்னு சொல்லி நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறோம். மற்றவங்களாம் பிரதானமாக அவங்க கட்சியை முன்னிறுத்தி தேர்தல் கேட்குறாங்க. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக, அவருக்கு ஒரு கட்சி இருக்குது, ஐக்கிய தேசிய கட்சி இருக்குது, யானை சின்னோன்னு இருக்குது, எல்லாம் இருந்த போதிலும் அவர் இண்டிபெண்ட்டாக வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறாருங்கிறப்ப அவர் கட்சியை வந்து நாட்டை முன்னிறுத்தி அவர் தேர்தல் சந்திக்கிறார். கட்சியெல்லாம் அப்புறம் நாட்டை முன்னிறுத்தி. மற்றவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கட்சியில் வந்து அவங்களோட கட்சியை முன்னிலைப்படுத்தி போட்டியிடுறாங்க. இந்த நேரத்தில் கட்சியாக நாடான்னு பார்க்க போனால் எனக்கு தெரிஞ்சு நாடை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம எல்லாருமே இருக்கிறோம்.
பொதுவாக நீங்கள் ஆளுநர் அப்படிங்கிற வகையில் கிழக்கு மாகாணத்தை இன்றைக்கி பிரதிநிதித்துவப்படுத்துறீங்க. ஆனால் உங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய விஷயம். பொதுவாக சஜித்தோடு இருந்தவர்கள் சஜித்தோடு நாங்கள் கூட்டிணைகிறோம் என்று அறிவித்து நாங்கள் இந்த இந்த நிபந்தனைகளை எல்லாம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை அவர்களோடே இருந்தவர்கள். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்கின்ற ஏனைய கட்சிகளும் எங்களுக்கு இந்த இந்த நிபந்தனைகள் இருக்கிறது, இந்த இந்த கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் இந்த மக்கள் மலைய மலையக மக்கள் சார்ந்து அப்படி என்ன கோரிக்கைகளை முன் வச்சு நாங்கள் ரணிலுக்கு தான் ஆதரவு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க?
பொதுவாக வந்து இதில் இரண்டு டைப்ஸ் ஆஃப் கோரிக்கை இருக்குது. ஒன்று வந்து மலையம் சார்ந்த கோரிக்கை ஒன்றும், அதே மாதிரி நாட்டில் இருக்க தமிழ் மக்கள் முழுமையாக அந்த நாட்டில் இருக்க தமிழ் மக்கள் சார்ந்த கோரிக்கைகள், இரண்டு கோரிக்கைகள் இருக்குது. இதுலேயுமே வந்து ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்னு இருக்குது. ஷார்ட் டேர்முங்கிறது அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே வேலையை முழுமையாக முடிக்கக்கூடிய கோரிக்கைகள். லாங் டேர்னுங்கிறது இப்போ ஆரம்பித்தாலும் அதுக்கு அடுத்த காலப்பகுதியிலையோ அதுக்கு அடுத்த காலப்பகுதியிலையோ நிறைவேற்றக்கூடியது. இது மாதிரி பல கோரிக்கைகள் வந்து நேற்று இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தேசிய சபையில் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு, ஆராயப்பட்டுச்சு, எல்லாமே இது பண்ணிடுச்சு.
ஓரிரு நாட்களில் ஜனாதிபதி ரணில் சிங் விக்ரமசிங் அவர்களோட இது சம்மந்தமாக கலந்துரையாடி என்னென்ன கோரிக்கைகள் வந்து நாங்கள் முன்வைக்கிறது அவரால் செஞ்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அது எப்படி செஞ்சு கொடுக்க போகிறாருங்கிற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அவர்கள் வந்து நான் ஏற்கனவே வந்து நேற்று ஜனாதிபதி அவர்களோட நேற்று கலந்துரையாடல் மேற்கொண்ட போது நான் பல கோரிக்கைகள் இருக்குன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார் வந்து மக்கள் நலன் சார்ந்த அனைத்து கோரிக்கைகளையும் முன்னுரிமையோடு அவர் செஞ்சு தரேன்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறார்.
பொதுவாக என்னென்ன கோரிக்கைகள் அதில் இருந்தது?
இப்போ எல்லா கோரிக்கைகளும் நான் சொல்லிட்டோம்னா அப்போ நம்ம அந்த தயாரிக்கிறதுல ஒரு இது இல்லாமல் இருக்கும். ஒரு வாரத்தில் வந்து எங்களோட பட்டியல் வெளியிடுவோம். அதில் முதல் பட்டியல் வந்து உங்களுக்கு தான் நான் அனுப்ப போகிறேன்.
மீடியாக்கு.
கண்டிப்பாக மீடியாக்கே.
சரி, பொதுவாக ஏனைய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மனோ கணேசன் தலைமையிலான, திகம்பரம் தலைமையிலான, ராதாகிருஷ்ணன் தலைமையிலான அவர்களினுடைய கூட்டணி ஒன்றாக சேர்கின்ற பொழுதும் அவர்கள் சொன்னக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே இன்னும் தொழிலாளர் காங்கிரஸ் லயன் குடியிருப்புகளை கிராமங்களாக மாற்ற போறாங்களாமே, அப்படி கொடுத்துட்டு அவங்க இன்னும் அடிமைகளாகவே மாறிடுவாங்க. இன்னொரு பக்கத்தில் இன்னைக்கு காலையில் நாவலப்பிட்டியில் நடந்த மீட்டிங்கில் ரவுஃப் ஹக்கீம், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸினுடைய தலைவர் சொல்றாரு, இந்த ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பான அரசாங்கத்தினுடைய போலியான முகம் கிழித்தெறியப்படும், இது தவிர நிச்சயமாக நாங்கள் தோட்ட தொழிலாளர்களை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவோம், அது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று தோட்டத்தை உரிமையாளர்களாக மாற்றுறது, இன்னொன்று சம்பளம். முதல்ல இந்த சம்பளத்தை எடுத்துட்டா முதல் கெசட் ரிவர்ஸ் ஆயிருச்சு, அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். திருப்பியும் இப்போ ஒன்று கூடி ஆயிரத்து முந்நூற்று ஐம்பத்து ஆயிரத்து முந்நூற்று ஐம்பது ரூபாவோட சேர்த்து மொத்தமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. இதுவாவது சாத்தியமாகுமா மக்களுக்கு?
இப்போ நீங்கள் மொத்தம் மூணு கேள்வி கேட்டிருக்கீங்க. மூணு கேள்விக்கு ஒன் பை ஒன்னாக பதில் சொல்கிறேன். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எங்களோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானையா காலத்துலேருந்து கௌரவ ஆறுமுக தொண்டமானையா காலம் வரை, அதற்கு பிறகு இப்பயும் வரை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் மலைய மக்களோட சம்பளத்தை வந்து அதிகரிப்பில் முன்னின்று செயல்பட்டு வந்துட்டு இருக்குது.
இப்போ இந்த பேசக்கூடிய மனோ கணேசனோ யாரும் திகாம்பரமோ யாரும் இது செய்யலை.
அது நான் சொல்ல தேவையில்ல, மக்களுக்கு தெரியும். அப்போ இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் முன்னின்று செஞ்சுட்டு வந்திருக்கு. கடந்த காலங்களில் வந்து சம்பள உயர்வு அதிகரிக்கணும் போது எவ்வளோ அதிகரிக்கும்னு கேட்கும்போது ஏன் இந்த ஆயிரத்தி எழுநூறுவா தொகை முதற்காரி அதே நிறைய பேருக்கு தெரியாது. ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்கி கொடுக்கும்போது டாலர் ரேட் வந்து ஒன் நைன்டி டூ இருந்துச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட அது வந்து அஞ்சு டாலர் கொஞ்சம் சென்ஸ் வருது, டிஃப்ரென்ஸ் ஆஃப் சென்ஸ் வருது.
கரெக்ட்.
இப்போ அதை நம்ம கால்குலேட் பண்ணும்போது இன்றைக்கி அஞ்சு டாலர் ஏன்னா ஒவ்வொரு பறிக்கிற ஒவ்வொரு இலைக்கும் நம்மளுக்கு டாலரில் தான் தேயிலை ஒவ்வொரு இலைக்கும் டாலரில் தான் அந்த இது வருது, ரிட்டர்ன் வருது. அப்போ டாலரில் கணக்கு பண்ணால் நம்மளுக்கு அதில் ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட வருது. அது போக இன்னொரு நூறுரூவா ஒரு சம்பள இன்க்ரீஸ், அது வெரி ரீசனபிளுங்கிறப்ப அதுதான் நாங்கள் போட்டிருந்தோம். கடந்த காலங்களில் வந்து கம்பெனிகள் யாரும் சமூக வலைக்கில் அந்த வேஜஸ் போடுக்கு அப்படி இருந்த போதிலும் அவங்க சமூக அளிக்கலன்னு கெசட் பண்ணி கோர்ட்ஸுக்கு போயிடுச்சு. கோர்ட் ஆஃப் அப்பீல் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க போயிட்டு வழக்கு போட்டாங்க கம்பெனி தரப்பாக, இல்லை நீங்கள் போகிறது உங்கள் தப்புன்னு ஏற்றுக்கிட்டாங்க. பட் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இல்லை இல்லை இதில் நிறைய ஒன் சைடாக இருக்குது, அவங்களும் வந்துருக்கணும், இன்னொரு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, இது இதெல்லாம் சொல்லி இன்டரிம் ஸ்டேன்னு கொடுத்தாங்க. பட் இந்த கேஸை மின் எடுத்திருந்தோம்னா இது இன்னொரு மூணு வருஷம் நாலு வருஷம் இப்படியே போயிட்டே இருந்திருக்கும். அவங்க ஹியரிங் டேட் கொடுப்பாங்க, நாங்கள் போவோம் அவங்க போவோம் நாங்கள் போவோம் அப்படின்னு என்ன ஆகும்னா கடைசியாக தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து சம்பளம் வந்து கூட்ட முடியாத நிலைமையாக இருக்கும்.
இழு இழுபறியிலேயே இருக்கும்.
இப்போ நான் அந்த இடத்துல என்ன சிந்திச்சோன்னா, இதை வந்து இப்படியே போகிறதோட புத்திசாலித்தனமாக கையாளணும். அந்த கெசட்டில் என்னென்ன குறைபாடுகள் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே நிவர்த்தி பண்ணணும். அந்த கெசட்டை கேன்சல் பண்ணிட்டு திரும்ப வேஜஸ் போர்டை கூப்பிட்டு திரும்ப கம்பெனிகள்லாம் அழைச்சி ஜனாதிபதி மூலியமாக அவங்கள கூப்பிட்டு பேசி வர வச்சு அந்த வேஜஸ் போர்டில் ஒரு சமரசமாக பேசி ஒரு முடிவு எடுக்கும்போது நாளை கோர்ட்ஸுக்கு போனாலும் அது செல்லாது. அப்படிதான் அந்த ஆயிரம் ரூபா வந்து இவங்க கோர்ட்ஸுக்கு போய் என்ன செஞ்சாலும் அது செய்ய ஒன்றும் அவங்களால நிறுத்த முடியல. அதே மாதிரி கம்பெனிகளோட கலந்துரையாடி வேஜஸ் போர்டு கூட்டப்பட்டு அதில் எல்லோரும் சமூகம் அளித்து ஆயிரத்தி எழுநூறுவா தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குது. இப்போ இதில் வந்து கோர்ட்ஸில் போய் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வந்து கெசட் ஆகும். இருபத்தி எட்டாம் தேதி கெசட் ஆனோடனே இருபத்தி ஒம்போதாம் தேதியிலேருந்து டெய்லி வேலைக்கு போனால் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் கொடுக்கணும்.
கட்டாயம் கிடைக்கும் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டுக்கு பிறகு.
இருபத்தி எட்டுக்கு பிறகு கம்பல்சரி கிடைக்கும்.
இப்போ நீதிமன்றத்தை யாரும் நாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா இதுக்குள்ளார?
இல்லை, நீதிமன்றம் சொன்ன குறைகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் நிவர்த்தி செஞ்சிட்டோம்ல. நீதிமன்றம் யாருனாலும் நாடலாம். பட் நீதிமன்றம் இன்டரிம் ஸ்டே கொடுக்காது. என்ன காரணம்னா, லாஸ்ட் டைம் அவங்க பின் பாயிண்ட் பண்ண எல்லா விஷயத்தையும் இந்த பையனை வந்து சரி பண்ணியிருக்கோம். இல்லையே, இன்னும் நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்களே.
ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு வர்றேன், அதுக்கு நான் வர்றேன். ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு நாவலப்பிட்டி மீட்டிங்ல இப்படியான ஒரு வார்த்தையை பாவிக்கிறாரு. இந்த சம்பள தீர்வுங்கிறதுக்குள்ளேயும் சில நிபந்தனைகளை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த நிபந்தனைகள்ல குறிப்பாக சம்பளம் இருபத்தி எட்டாம் தேதி அதிகரிக்குமா இருந்தா மூன்று வருஷத்துக்கு சம்பளத்தை பத்தி யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனை முன்வைக்கப்பட்டிருக்குதாம். இன்னொன்னு, யாருமே போராட்டங்களையும் நடத்தக்கூடாது சம்பளத்தை கூட்டி. இன்னொன்னு, யாரும் நீதிமன்றத்தையும் நாடக்கூடாது, மேலதிகமாக இன்னும் சம்பளம் தாருங்கள். அப்படி எதுவும் நிபந்தனைகள் இருக்குதா ராதாகிருஷ்ணன் சொல்ற மாதிரி?
இல்லை, அதாவது வேஜஸ் போர்ட்டில் வந்து யாருனாலும் உரிமை இருக்குது சம்பளத்தை கூட்டுறதோ போகிறதோ வர்றதோ. இது கலெக்டிவ் அக்ரிமெண்ட் இல்லையே. கலெக்டிவ் அக்ரிமெண்ட்னா நீங்கள் நானும் பண்ண ஒப்பந்தம். இங்கே தான் ஒப்பந்தமே கிடையாது, கவர்மெண்ட் கெசட் தானே. ஒப்பந்தமற்ற கவர்மெண்ட் கெசட் தானே. ஸோ ஒப்பந்தமற்ற கவர்மெண்ட் கெசட்டுங்கிறப்ப அடுத்த மாதம் அடுத்த வருஷம் சம்பளம் கூட்டணும்னா நாங்கள் கண்டிப்பாக ஃபைட் பண்ணுவோம் சம்பளம் கூட்டணும்னு.
ஏன்னா ராதாகிருஷ்ணன் போய் சொல்றாரு
அவர் பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறதுக்கு விட இதில் இருக்கிற விஷயங்கள் வந்து அவர் எங்களோட கலந்துரையாடினா இன்னும் ப்ரீஃபாக அவருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, அவரு
சம்பள பேச்சுவார்த்தைக்கு வந்து ராதாகிருஷ்ணனோட அமைப்பு அந்த வேஜஸ் போர்டில் இல்லை. ஸோ அதனால் அவங்களுக்கு அங்கே என்ன நடந்துச்சு என்ன பேசுன்னு தெரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது என்கிட்ட என்கிட்ட கேட்டால் நான் ராதாகிருஷ்ணனோட ஃபோனில் தொடர்பில் இருக்கேன், நேரில் பார்த்தா பேசுவேன். தாராளமாக என்கிட்ட கேட்டால் அதுக்குள்ளே விளக்கம் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மக்களை கொண்டு போய் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது கம்பெனிக்கு ஆதரவாக என்றைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முடிவு எடுக்காது. என்றைக்குமே மக்களுக்கு சார்ந்து தான் முடிவுகள் நாங்கள் எடுப்போம். ராதாகிருஷ்ணன் அவர்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருந்தனால அவருக்கு கட்சியோட கொள்கைகள் தெரியும். ஸோ அந்த கொள்கை அடிப்படையில் என்றைக்கும் நாங்கள் அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ நான் அடுத்த ரெண்டு கேள்வி நீங்கள் கேட்டீங்க.
ஓ, நான் அதுக்கு வரேன். இந்த லயன் குடியிருப்புகளை கிராமங்களாக மாற்றணும், அவங்களுக்கு அட்ரஸ் கொடுக்கணும், அவங்களுடைய வீட்டு முகவரிகளை கொடுக்கணும் அப்படின்னு ஜனாதிபதியும் அமைச்சரவையில் ஒரு பத்திரத்தை தாக்கல் செஞ்சு அது சம்பந்தமான மீட்டிங் நடந்தது.
ரைட்.
அதிலிருந்து மனோ கணேசன் வெளியில் வந்து நம்ம ஒன்றும் தவளையும் கிடையாது குரங்கும் கிடையாது வெளியில் பாயிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். நான் மனோ கணேசனை இதே மாதிரி ஒரு இன்டர்வியூ பண்ணுற நேரத்தில் அவர் சொன்ன விஷயம்தான், கிராமங்களாக அந்த லயன் குடிப்பு குடியிருப்புகளை மாற்றிட்டா அதுக்குள்ளேயே அவங்களுடைய வாழ்க்கை சுருங்கிடும். அங்கே தோட்டங்களில் மேல்புறத்தில் வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க, ஆனால் அந்த மக்களுக்கு நகர்ப்புற வாழ்க்கையையும் கொடுக்கணும், அவங்க கீழே காணியில் இருக்கணும். அதனால சஜித் பிரேமதாஸ் ஒரு முடிவெடுத்திருக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அவர்களை தோட்டங்களினுடைய சொந்த உரிமையாளர்களாக மாற்றுவோம் அப்படின்னு. முதல்ல உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை இது தொடர்பாக என்ன, அடுத்தது அவர்கள் தரப்பிலே சொல்லப்படுவது சாத்தியமா?
இல்லை, அதாவது இப்படி தான் சில விஷயங்கள் வந்து மேடை பேச்சுக்கு அழகாக இருக்கும், சில பிர விஷயங்கள் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து லைன் காம்பராக்கெல்லாம் வந்து சொந்தமாக்குறதுன்னு சொன்னது வந்து ஒரு லைனுங்கிறது அந்த குடியிருப்புகளை சுற்றி ஒரு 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 கோயில் இருக்கும், சமயத்தில் ஒரு ஸ்கூல் இருக்கும், சமயத்தில் ஒரு ரெண்டு மூணு கடைகள் இருக்கும். இப்போ ஜனாதிபதி அவர்கள் ஏன் வந்து அதை சுற்றி இருக்கிறது அரசாங்கம் கெசட் ஆக்கணும்னு சொல்லி சொல்கிறாருன்னா, இன்றைக்கி ஒரு லைன் வீடை போய் திருத்த போகிறதா இருந்தாலும் எஸ்டேட் மேனேஜர்கிட்ட அனுமதி வாங்கணும். இன்றைக்கி ஒரு கோயிலை ஒரு ப்ளே கிரவுண்ட் வெட்டுறதா இருந்தாலும் எஸ்டேட் மேனேஜர்கிட்ட அனுமதி வாங்கணும். அதே இது நீங்கள் இங்கே இருக்க சிங்கள கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து முடிவு பண்ணி அந்த கிளப்பு முடிவு பண்ணி வெட்டுவாங்க, கிரவுண்டை வெட்டுவாங்க, ஒரு பன் சிலையை கட்டுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு அந்த உரிமைகள் இருக்குது. பட் நம்மளுக்கு வந்து இதில் இன்டர்மீடியட்னு ஒரு புரோக்கர் ஒருத்தர் இருக்கிறார். யாருன்னா எஸ்டேட் மேனேஜர். தனிப்பட்ட நபர் வந்து அரசாங்கம் செய் கொடுக்க வேண்டிய அனுமதிகள்லாம் அவங்க வந்து தலையிட்டு நிறுத்துகிறாங்க. ஸோ இப்போ அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுதுன்னா, இன்றைக்கி ஒரு தோட்டத்தில் வாழ்ந்தாலும் அவங்கெல்லாம் இந்த நாட்டு பிரஜைகள். தோட்டத்தில் வாழ்கிறவங்களுக்கு மட்டும்தான் எஸ்டேட் மேனேஜர் ஒப்புதல் கொடுக்குறாப்புல, ஒரு வீட்டை கழட்டி திருத்தணும் போகணும் வரணும்னு சொல்லி. பட் இன்றைக்கி இந்த லைன் குடியிருப்புகள்லாம் அரசாங்கத்துக்கு கெசட் ஆயிடுச்சுன்னா கிராம சேவன் டிவிஷனல் செக்ரட்டரி போய் நாளை கிளம்ப நம்ம வந்து சைன் வாங்கிட்டு போயிடலாம். வீட்டை ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும், வீட்டை கட்டுறதா இருந்தாலும், இல்லை லயத்தை உடச்சி பெரிய வீடுகள் கட்டுறதா இருந்தாலும் இதுக்கு வந்து மேனேஜரோட அனுமதி தேவையில்லை.
ஏன் வந்து வடகிழக்கில் வந்து நாற்பத்தி ஆறாயிரம் வீடுகள் வந்து இந்திய அரசாங்கம் கொடுத்து வந்து ஒரே வருஷத்தில் கட்டப்பட்டும் மலையத்தில் நாலாயிரம் வீடுகள் கொடுத்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் இழுத்ததுக்கு காரணம் என்னென்னா, இதில் நடுவில் வந்து ஒரு புரோக்கர் இருக்கிறாங்க.
காணி பிரச்சனை இருக்குது.
இந்த அதான் எஸ்டேட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு மீடியேட்டர்.
கரெக்ட் கரெக்ட்
வடகிழக்கில் நேராக கிராம சைட்டை கையெழுத்து வாங்கினா டக்கு டக்குன்னு வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இந்திய அரசாங்கத்தில் கொடுத்து ஐம்பதாயிரம் வீடு நாற்பத்தி ஆறாயிரம் வீடு நாற்பத்தி ஆறாயிரம் வீடு ஒரு வருஷத்தில் கட்டும்போது நாலாயிரம் வீடுக்கு ஏழு எட்டு வருஷம் போகுதுன்னா குறையாம பத்து வருஷம் கிட்ட நிறைய இடங்களில் போயிருக்குதுன்னா, அப்போ அதோட காரணம் வந்து என்னென்னா இதுக்கு நடுவில் இருக்க அந்த எஸ்டேட் மேனேஜ்மெண்ட்டோட பிரச்சனை. ஸோ ஜனாதிபதி அவர்களோட இது சம்மந்தமாக நான் நிறையா வாட்டி கலந்துரையாடினப்போ அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து இந்த கம்பெனி வந்து குத்தகைகளுக்கு அந்த கம்பெனிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இது எடுக்கக்கூடியது ஒன்லி த்ரூ அரசாங்க கெசட், மக்கள் வாழ்கிற இடத்த அதை வந்து அவங்களும் எதிர்க்க முடியாது. ஏன்னா அதில் ஒன்றும் வருமானம் வரலையே, லைன் கேமராவில் ஒன்றும் தேயிலை பறிக்கிறது இல்லை, அதில் வந்து வருமானம் அதை எடுத்துகிட்டு இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு ஏக்கர் லைன் கேமரா இருக்குதுன்னா சுற்றி அதை சுற்றி வீடுகள், ரோடு, இது ஸ்கூல் இதெல்லாம் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். தேவைப்பட்டால் மூணோ நாலு ஏக்கரை எடுத்து அந்த இடத்துல வீடுகள் கட்டும்போது என்ன ஆகுதுன்னு சொல்கிறாருன்னா ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து இருக்கிறவங்க இப்போ ச எல்லாத்துக்கும் ரெண்டு லட்சம் பேருக்கு வீடு வேணும் மினிமம், குறைஞ்சது. படிப்படிப்படியாக தான் இலங்கை அரசாங்கம் கட்ட போகுது. பட் அது வரைக்கும் அவங்க இருக்கிறதுலே அவங்களுக்கு உரிமை இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த உரிமையை வந்து இப்போ ஒரு டீச்சராக இருப்பாங்க, அவங்க அந்த எஸ்டேட்லேருந்து போவாங்க. பட் அந்த எஸ்டேட்டில் அவங்க வீட்டுக்குள்ள தகரத்தை அவங்க மாற்ற விட மாட்டாங்க, மேனேஜர்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி பலாப்பழ மரம் இருக்கும், அந்த ம பலாப்பழத்தை பறிக்க விட மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு இன்டர்மீடியேட் பண்ணுற இந்த எஸ்டேட் மேனேஜர், எஸ்டேட்டில் வேலை இல்லைன்னா சில இடங்களில் ரத்னபுரம் பக்கம் அங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, தோட்ட தொழிலாளர் போய் எஸ்டேட்லேருந்து வெளியே தூக்கி போடுறது.
கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் லயங்களை வந்து கவர்மெண்ட் கெசட் ஆக்கிட்டா இனிமேல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் லயத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
மக்கள் சுயமாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை பார்த்துக்கலாம்.
அவங்களோட வீடு அவங்க டாய்லெட் கட்டிக்கலாம், இது பண்ணிக்கலாம், போய்க்கலாம், ப்ளஸ் உடச்சி புது வீடாக்க கட்டிக்கலாம், புதுசாக வர வீடுகள் இருக்குது. இது ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து இதில் அதில் கட்டுப்படுத்துறதுன்னு சொல்கிறதோட ரெண்டு லட்சம் வீடு நாளை காலம்பரை கட்ட முடியும்னா நானும் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பேன். நாளை காலம்பரை இலங்கை அரசாங்கத்தில் ரெண்டு லட்சம் வீட்டுக்கு காசு இருக்குது கட்ட, இல்லை இந்திய அரசாங்கம் ரெண்டு லட்சம் வீட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, நம்ம எதுக்கு வந்து லயத்தை வந்து இந்த நேரத்தில் போய்ட்டு நம்ம கெசட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் ஒரு சௌமியமூர்த்தி தொண்டமானையா வந்து தனி வீடுகள் கட்ட ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி நாங்கள் இந்த ஆட்சி மாற்றம் வரும்போது பாரம் கொடுக்கும்போது முப்பத்தி ஆறாயிரம் வீடுகள் வந்து அரசாங்கத்தால் கட்டப்பட்டிருக்கு, தனி வீடுகள். நுவரெலியா, பதுல்ல, மொனராகலை, கண்டி, மாத்தலை, ரத்னபுர, கேகால், குருநாகலை, கால், தெனியாய, களுத்துறை எல்லாம் கட்டியிருக்கோம்.
இந்திய அரசாங்கம் ஏற்கனவே நாலாயிரம் வீடு கொடுத்துருக்கு, இப்போ பத்தாயிரம் வீடு கொடுத்துருக்கு, மொத்தம் பதினாலாயிரம் வீடு கொடுத்துருக்கு. ஸோ இந்த முப்பத்தி ஆறுலேருந்து சேர்த்தாலும் ஐம்பதாயிரம் வீடு தான் இப்போ இது வரைக்கும் நம்மள்ட்ட ப்ரோக்ராம் இருக்குது. அடுத்து வந்து கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு லட்சம் வீடு தேவை ஒரு அளவுக்கு இந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியே வர. இந்த ரெண்டு லட்சம் வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இன்றைக்கு வரைக்குமே வந்து ஐம்பதாயிரம் வீடு வரைக்கும் தான் வந்து ஒரு இது இருக்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வருஷம் கிட்ட போயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது வேகமான ப்ராக்ரஸ் எதிர்காலத்தில் நம்ம முன்னெடுத்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் தீர்வுகள் வந்து வழங்க போகிறதில்ல. பட் அது வரைக்கும் அவங்க இருக்கிற வீட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கணும். ஸோ அந்த உரிமையை வந்து பெற்றுக் கொடுக்கணும்னு ஜனாதிபதி நினைக்கிறாரு. அது மட்டும் அதை சுற்றி இருக்கிறது லயத்தில் வாழுங்கன்னு ஜனாதிபதி சொல்ல, பட் அந்த இடத்த வந்து நம்ம சொந்தமாக்கணும்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அதுக்கான அதே ஒரே வழி. அடுத்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்த கருத்து வந்து நல்ல கருத்து தான். இந்த மாதிரி நம்மளோட இருக்கிறவங்கள வந்து காணிகளுக்கு உரிமையாளர்கள் ஆக்குறேன்னு சொல்லி, அதை வந்து நான் வந்து மலைய மக்களுக்கு யார் என்னது நல்லது செய்கிறதா இருந்தாலும் நான் வரவேற்கிறேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா, இந்த காணிகள்லாம் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு குத்தகையில் கொடுக்கப்பட்டிருக்குது. தேயிலை காணிகளை எடுத்து கம்பெனிகள் இல்லாமல் அவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக அவங்க வழக்குகளுக்கு போவாங்க. இந்த மாதிரி நான் வந்து இத்தனை வருஷம் என்னோடய லீஸ் பீரியட் இருக்குது, இந்த லீஸ் பீரியட் முடிகிறதுக்கு முன்னாடி இதை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. இப்போ சம்பளம் கொடுக்கல, தோட்டத்தை சரியாக நடத்தலைங்கிறப்ப லீஸை கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தது. பட் காணியை எடுத்து வந்து இன்னொருத்தர் கொடுக்கும் போகும்போது அதுக்குள்ளே ப்ராப்பர் ஜஸ்டிஃபிகேஷன் காமிக்கணும்.
அது ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர்னு சொல்கிறாங்க ஒருத்தருக்கு.
ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்கன்னா அங்கேயே வந்துருச்சு. நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க எவ்வளோ வந்துருச்சுன்னு சொல்லி கணக்கு பார்த்து.
ரெண்டு லட்சம் ஏக்கர் வேணும்.
ஸோ இதெல்லாம் வந்து டெக்னிக்கலாக வந்து ஒரே நாளில் சாத்தியமான விஷயம் கிடையாது. பட் அதுக்கான முயற்சிகள் அவர் மேற்கொண்டார்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வரவேற்கும். ஏன்னா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மலைய மக்களோட தீர்வினை பெற்றுத்தர்றதுல நாங்கள் முழுமையாக இருக்கிறோம். அதில் அந்த தீர்வு வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர் பெற்றுக் கொடுக்க முடிஞ்சுன்னா வரவேற்கிறோம். இன்றைக்கி இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதை பெற்றுக் கொடுத்தா நாங்கள் வரவேற்கிறோம். மலைய மக்கள் சார்ந்த அனைத்து விஷயத்துலையும் நாங்கள் வந்து தெளிவாகவும் ஒவ்வொரு நகர்வையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வரோம். ஏன்னா மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தியே ஆகணும். அதில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னின்று செயல்படும்.
ஏன்னா இது சாத்தியமா? நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ரெண்டு ஏக்கர் கொடுக்குறோம், மூணு ஏக்கர் கொடுக்குறோம், அதுக்கு நாங்கள் பொறுப்பு, அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு மனோ கணேசனும் சொல்கிறாரு, ரவுஃப் ஹக்கீமும் சொல்கிறாரு, சஜித் பிரேமதாசவும் சொல்கிறாங்க.
இல்லை
இதை திருப்பியும் அந்த மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு விஷயம் இல்லையா இது?
இல்லை மனோ கணேசன் அவர்களும் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் மலைய மக்கள் சார்ந்து குரல் எழுப்புறது வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த வரவேற்கத்தக்க விஷயம் வந்து சாத்தியமாகிறதுக்குள்ள முறைமைகள் என்ன வழிமுறைகளை அவங்க தெளிவுபடுத்தினாங்கன்னா உண்மைக்குமே வந்து அது சாத்தியமாக செய்யக்கூடிய விஷயமா இல்லையான்னு சொல்லி எனக்கும் அதை பற்றி ஒரு கருத்து தெரிவிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
அதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோட உங்களுடைய கட்சியினுடைய கேபினட் மினிஸ்டராக இருக்கிற இப்போ ஜீவன் தொண்டமான் சேர்ற நேரத்தில் நான்காயிரம் மில்லியன் ரூபாய்கள் எதிர்வருகின்ற பாதீட்டிலே ஒதுக்கி தரப்படும் என்று ரணில் விக்ரமசிங்க அப்பொழுது அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் மலையகத்துக்கான ஒரு கேம்பஸ் உருவாக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்புகள் மிகப்பெரிய அளவில் மேடையில் அப்பொழுது பேசப்பட்டது. எப்போ கட்டப்படும் இது?
இந்த கேம்பஸ் சம்மந்தமாக எங்களோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா வந்து அப்பயே வந்து இது எப்படி செய்யலாங்கிற ஒர்க்கிங் சிஸ்டமுக்கு பல அறிவியல் வல்லுநர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொண்டார். அது மட்டும் அது சம்மந்தமாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் பழைய கமிட்டிஸ் இருக்குது. நாங்கள் போட்ட டிஸ்கஷன்ஸ், மீட்டிங்ஸ் அந்தந்த காலப்பகுதியில். அதுக்கு பிறகு வந்து மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் ஐயா அவர்கள் தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கூட அதை கொண்டாந்துருந்தார். என்ன காரணம்னா, இப்போ வந்து மலை இளைஞர்களுக்கு படிக்கிறதுக்கு கேம்பஸ் இருக்குது. உதாரணத்துக்கு ஊவா வெள்ளசா போவாங்க ஊவாவில், இல்லைன்னா ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி போவாங்க அங்கே, இல்லை பேரதனியா யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி இருக்குது. ஆனால் நாங்கள் யூனிவர்சிட்டி மலையத்தில் கேட்குறது எங்களோட அடையாளத்தை வந்து இது பண்ணுறதுக்கு. ஒரு மலையத்தில் தமிழ் யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கும் பட்சத்தில் நம்மளோட இளைஞர் யுவதிகளுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஸோ அந்த வாய்ப்பை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது இது வந்து பல சட்ட வல்லுநர்களோட கலந்து, யூனிவர்சிட்டிங்கிறது ஒரு எஸ்டேட்டில் போய்ட்டு ஒரு ரோட் போடுற விஷயமோ இல்லை ஒரு கடையில் போய் ஒரு சாமான் வாங்குற விஷயமோ கிடையாது. ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதா இருந்தாலே ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கிறதுக்கு பல டிஸ்கஷன்ஸ் இருக்குது. யூஜிசியோட டிஸ்கஷன், எஜுகேஷன் மினிஸ்டரோட டிஸ்கஷன், பல டிஸ்கஷன். ஸோ எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சில இது ஷார்ட் டேர்ம் ப்ரோக்ராம் இருக்குது, சில இது லாங் டேர்ம் ப்ரோக்ராம் இருக்குது. யூனிவர்சிட்டி கட்டணுங்கிறதுல நாங்கள் அந்த விதையை போட்டோம். இப்போ அதுக்கான முயற்சிகள் ஒன்றும் ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு இந்திய அரசாங்கத்தோடு கூட பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். யூனிவர்சிட்டி பில்டிங்குள்ளே காசை இந்திய அரசாங்கம் கொடுக்குறோன்னு சொல்லி. So we are very confident விரைவில் மலையத்தில் யூனிவர்சிட்டிக்கான ஒரு முழுமையான வேலை திட்டத்தை ஆரம்பிக்கப்படுங்கிறதுல நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம்.
இப்போ இவ்வளோ கோரிக்கைகள் உங்களுக்கு இருக்குது, மலையக மக்கள் சார்ந்த இந்தந்த விஷயங்களை பண்ணணும்னு சொல்கிறீங்க. பொதுவாக ஒரு கட்சி முடிவெடுக்கிற நேரத்தில் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாருட்டையுமே டிஸ்கஸ் பண்ணணுங்கிறது ஒரு நடைமுறை. இந்த கோரிக்கைகளை நீங்கள் ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்வைச்ச இதே கோரிக்கைகளை சஜித் பிரேமதாச விடத்தில், அனுரகுமார திசாநாயக்க விடத்தில் முன்வச்சிங்களா?
கடந்த பாராளுமன்றத்தில் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து ரிசைன் பண்ண பிறகு வந்து பாராளுமன்றத்தில் ஒரு ஓட்டிங் வந்துச்சு, யார் ஜனாதிபதி யாருது. அதில் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டிக்கிட்டார். அந்த நேரத்தில் முதல்ல வந்து கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போட்டியிடுறேன்னு அறிவிச்சிருந்தார். கௌரவ டலஸ் அழகு பெருமாள் போட்டியிடுறதை அறிவிச்சிருந்தார். அதே மாதிரி கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்களும் போட்டியிட்டதை அறிவிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாத்துலேயும் பேசினோம். பேசும்போது எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள்ட்ட ஒரு சொல்யூஷன் இருந்துச்சு, அது கொடுக்கறதுக்கு மலையாள மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் தீர்வுனே. மற்றவங்கள வந்து நான் இந்த இடத்துல நான் யாரையும் குறையாக பேசலை. பட் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சி அந்த சிஸ்டம் தெரிஞ்சுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால தான் கடந்த தேர்தலில் வந்து ஜனாதிபதி தேர்தலில் பாராளுமன்றத்தில் நடந்தது ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்தோம். நாங்கள் ஆதரித்தது இன்றைக்கி வந்து சரியாக தான் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட இந்த இரண்டு வருடங்களை நாட்டை வந்து ஓரளவுக்கு மேலே மீட்டெடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி அவர் கட்சி வளர்க்கணும்னு எந்த இடத்துலையும் நினச்சதில்லை. இந்த ரெண்டு வருஷத்துலேயும் அவர் கட்சி வளர்க்கணும்னு நினச்சிருந்தா அந்த நேரம் கிழக்கு மாநிலத்தில் ஒரு யூஎன்பி கட்சியோட பரம்பரை கட்சியில் சேர்ந்தவரை கவர்னர் ஆக்கியிருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் நாடு வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறாரு. ஸோ அவரோட பயணிக்கிறது ஒரு விவேகா விவேகமான விஷயமா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
அதே நேரம் ரணில் ஏன் வேணுங்கிறதுக்கு பல கருத்துக்கள் உங்கள்கிட்ட இருக்குது. சஜித் ஏன் வேணாம்?
இல்லை வேணான்னு சொல்கிறதோட இந்த நேரத்தில் வந்து நிறைய நாற்பது வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. இந்த நாற்பது வேட்பாளர்கள் வீட்லேயும் கேஸ் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள்னால தான் கிடச்சிச்சு அன்றைக்கி அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த நாற்பது வேட்பாளர்களும் வந்து வாகனத்தில் போகிறதுக்கு அன்றைக்கி ரணில் விக்ரமசிங்கன்னு ஒருத்தர் வந்தனால தான் ஃபியூவல் கிடச்சிச்சு எல்லாத்துக்கும் போகிறது. இந்த நாற்பது வேட்பாளர்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி மருந்துகள் கிடச்சிருக்குன்னா ரணில் விக்ரமசிங்க வந்து ஜனாதிபதி ஆனாலும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கடினமான ஒரு சுச்சுவேஷன்லேருந்து இந்த நாட்டை மீட்டெடுத்தவர் வந்து இந்த இடத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு இலவாக கொண்டு போயிடுவார். ஸோ நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சிகள் அளிக்காதவர்கள் வந்து நான் அதுக்காட்டி வந்து நான் அவங்களை குறைச்சி மதிப்பிடல. ஆனால் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து இது டைம் கிடையாது. ஒரு ரிஸ்க் எடுத்துட்டோம்னா, ஆமாம் ரிஸ்க் எடுத்துட்டோம்னா தப்பாக போயிடுச்சுன்னா திரும்ப போய் கேஸ் போலிங், திரும்ப போய் சிலிண்டர் போலிங், திரும்ப போய் எல்லாத்துலேயும் நிற்கணும்.
பரீட்சித்து பார்க்கிறது.
நிறைய பேர் வந்து த்ரீ வீலர் ஹார்ட் அட்டாக்ல இறந்தவங்களாம் இருக்கிறாங்க அந்த நேரத்தில். கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது மணி நேரம் லைனில் இருந்து மாத்திரை எடுக்காமல் ஹார்ட் அட்டாக்ல இருந்தவங்க இருக்காங்க. நிறைய வயசானவங்களுக்கு வந்து மாத்திரை இல்லாமல் டயபெட்டிஸ் கூடி வந்து கண்ணு தெரியாமல் போயிருக்குது, கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரி நிறைய வியாதிகள் வந்திருக்கு. இந்த மாதிரி அந்த இப்போ வெறும் போலிங் தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. பட் அந்த போலிங்னால ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. திரும்ப இன்னொரு இப்போ நம்ம வந்து பா பாதி படி தான் ஏறி இருக்கிறோம், மேலேயும் போகலாம் கீழே விழுவலாம். நான் இந்த நாடு கீழே விழுணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன்.
கரெக்ட்.
இந்த நாடு அடுத்த கட்டிக்கு போனோம்னா இதை இது வரைக்கும் சரியாக கொண்டு போகிற கையில் கொடுக்கறது தான் வந்து பெட்டருங்கிறது என்னோட தாட். அதான் என் கட்சி வந்து அந்த இதை முன் வச்சாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இந்த நாடு நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லோரும் நல்லா இருக்க முடியும். இந்த நாட்டில் இருக்க தமிழ், முஸ்லீம், சிங்களீஸ், பர்கர்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே. ஸோ அப்படிங்கும் இந்த நாடை மு முன்னிலைப்படுத்தணும் தவிர கட்சிகளையும் மதங்களையும் இந்த நேரத்தில் முன்னிலைப்படுத்தக்கூடாதுங்கிறது என்னோட எண்ணம்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், நீங்க சொல்றீங்க ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டுக்கு பொருத்தம் என்ன? மலையக மக்கள் பொருத்தம்னு நம்புவாங்களா?
கண்டிப்பாக வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பொருத்தம்னு நம்புவாங்க. என்ன காரணம்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இப்போ இந்த சம்பள பிரச்சனை இல்லை, அவர் வந்து அழுத்தம் கொடுக்கலன்னா கம்பெனிகள் வந்து ரெண்டாவது வாட்டி பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் உள்ளேருந்து எவ்வளோ அழுத்தங்கள் ஜனாதிபதி பக்கத்துலேருந்து போச்சுன்னு சொல்லி. ஸோ அந்த அழுத்தங்கள் வந்து ஜனாதிபதி முழுமையாக கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்த கட்டமாக வந்து வீடுகள் இந்திய அரசாங்கம் கொடுக்குற அந்த பத்தாயிரம் வீடுகள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, இது எல்லாத்துக்கும் தேவையான அனைத்து வேலை திட்டத்துலேயும் ஜனாதிபதி அவர்களோட பங்களிப்பை நான் பார்த்துருக்கேன், நல்லா இருந்திருக்கு. கடந்த காலங்கள்லையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒரு காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தப்போ எங்களோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவோட சேர்ந்து பல பாடசாலைகளுக்குள்ள அபிவிருத்தியும் பல வளர்ச்சி, மலைய மக்களோட வளர்ச்சிக்காண்டி அவர் பாடுபட்டிருக்கிறார். அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலங்களில் நிறைய உதவி செஞ்சிருக்கிறாரு. இந்த காலத்திற்கு அவர் பொருத்தமானவர்னு சொல்லி மலைய மக்கள் மட்டும் இல்லை, அனைத்து இன மக்களும் நினைக்கிறாங்க. நீங்கள் எடுத்துக்கங்க, இப்போ முஸ்லீம் மக்கள் எடுத்துக்கங்க, இந்த இந்த பர்தா போடுறதுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஹிஸ்புல்லா யூனிவர்சிட்டி வந்து கோவிட் சென்டராக போட்டு மூடி வச்சு கோவிடும் காணாமல் போயிடுச்சு, ஆனால் யூனிவர்சிட்டி கொடுக்காம அரசாங்கம் வச்சிருச்சு. அதை வந்து ரிலீஸ் பண்ணி ஹிஸ்புல்லா கொடுத்தாரு. முஸ்லீம் மக்களோட நிறைய விஷயங்கள் எந்த இடத்துல ஒரு இனக்கலவரம் வராமல் பார்த்துக்கிட்டாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து ஒரு நடுநிலையாக ஒரு சுதந்திரமாக எல்லா இனங்களையும் வாழ்கிறதுக்கான வாய்ப்பினை அவர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார் இந்த காலப்பகுதியில். அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக அவர் இருந்தால் இந்த நாட்டில் இருக்க முஸ்லீம், தமிழ், சிங்கள எல்லா மக்களும் ஒரு சுதந்திரமாக பழைய காலத்தில் இருந்த மாதிரி அண்ணன் தம்பி எப்படி பழகுனாங்களோ எல்லா மதத்தில் இருக்கவங்க அதே மாதிரி ஒரு ஒரு எதிர்காலத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் இலங்கையில்.
நிச்சயமாக நீங்கள் கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர், கிழக்கு மாகாணத்தில் வாழக்கூடிய தமிழர்கள், கிழக்கு மாகாணத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், சிங்களவர்கள் சார்ந்து, சமூகம் சார்ந்து நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகள் அடங்கலாக அடுத்த வாரமும் உங்களை சந்திக்கின்ற எதிர்பார்ப்போடு செந்தில் தொண்டமான் உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி.
நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில்.